ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவனுக்கு தீங்கை பற்றி தெரியாது என சிலர் கூறுகின்றனர். ஏனெனில் இப்புவியில் இடையறாது நிகழ்ந்து கொண்டிருக்கும் கொள்ளைகள், கொலைகள், நோய்கள், வறுமை மற்றும் பிற பயங்கரமான சம்பவங்களை கடவுள் ஏன் அனுமதிக்கிறார் என அவர்களால் விளக்க முடியாது. இந்த துர்பாகியங்கள் நிச்சயமாக நமக்கு தீயவைதான். ஆனால் அவை இறைவனுக்கு தீயவையா? அவை அப்படியெனில் இறைவன் ஏன் அத்தகைய தீங்கை அனுமதிக்க வேண்டும்? மேலும் எல்லாவற்றையும் ஒப்புயர்வற்று படைத்தவனான அவனிடமிருந்து தீங்கு உருவாக்கப்படவில்லை எனில் அது எங்கிருந்து வந்தது? பேராசையை படைத்தது யார்? வெறுப்பை படைத்தது யார்? பொறாமையையும் கோபத்தையும் படைத்தது யார்? தீங்கிழைக்கும் பாக்டீரியாவை படைத்தது யார்? இவை மனிதர்களுடைய கண்டுபிடிப்பு அல்ல. அவை முதலில் உருவாக்கப்பட்டிருக்கவில்லை எனில் மனிதன் அவற்றை ஒருபோதும் அனுமதித்திருக்க முடியாது, அனுபவித்திருக்க முடியாது. சிலர் தீங்கு நிலவவில்லை அல்லது அது உளவியல் ரீதியான காரணி மட்டுமே என விளக்குவதற்கு முயற்சி செய்கின்றனர். ஆனால் அது அவ்வாறு இல்லை. தீங்கிற்கான சான்று இங்கு இவ்வுலகில் உள்ளது. நீங்கள் அதை மறுக்க முடியாது. ஆகவே உண்மை என்னவெனில், நாம் தீங்கை உலகில் நிச்சயம் காண்கிறோம். மேலும் அது எங்கிருந்து வந்தது? இறைவனிடமிருந்து. தீங்கானது நற்குணத்தை அறிந்து கொண்டு அனுபவிப்பதற்கு நம்மை ஏதுவாக்கும் வேறுபாட்டை ஏற்படுத்துகிறது. ஒரு படைப்பு இருக்க வேண்டுமெனில் தீங்கு இருக்கத்தான் வேண்டும். நீங்கள் ஒரு வெள்ளை பலகையின் மீது வெள்ளை சாக்கு கட்டியினால் ஒரு செய்தியை எழுதினால் யாரும் அதை பார்க்க முடியாது. எனவே தீங்கு எனும் கரும்பலகை இன்றி இவ்வுலகில் உள்ள நல்ல விஷயங்கள் பெரிதாக்கப்பட முடியவே முடியாது. பூரணத்துவம் இவ்வுலகில் காண முடியாதது. நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான பிரிக்கும் கோடு எங்குள்ளது என அறிவது கடினம். ஒவ்வொரு 100 வருடங்களுக்கும் பாக்டீரியா 200 கோடி மக்களை கொல்லுகிறது என்பது கொடுமையான ஒன்று. ஆனால் மரணமே இல்லையெனில் மக்கள் தொகை பெருக்கத்தின் குழப்பத்தை நினைத்து பாருங்கள். மேலும் இங்கே அனைத்தும் நல்லதாகவும் பரிபூரணமாகவும் இருந்தால் தாமாகவே எவரும் இவ்வூ உலகத்தை விட்டு செல்ல மாட்டார்கள். எவரும் இறைவனிடம் திரும்பிச் செல்ல விரும்ப மாட்டார்கள். எனவே ஒரு வகையில் துயரம் உங்களுடைய மிகச்சிறந்த நண்பன். ஏனெனில் அது இறைவனை தேடுவதற்கு உங்களை தொடங்க செய்கிறது. உலகத்தின் குறைபாட்டை நீங்கள் தெளிவாக காண துவங்கும் போது நீங்கள் இறைவனின் பரிபூரணத்தை நாடத் துவங்குவீர்கள். உண்மை என்னவெனில், கடவுள் தீங்கை பயன்படுத்துவது நம்மை அழிப்பதற்காக அல்ல, மாறாக அவனுடைய பொம்மைகளுடனும் இந்த உலகத்தின் விளையாட்டு பொருட்களுடனுமான மாயையிலிருந்து நம்மை விடுவித்து அவனை தேட செய்வதற்காகவே.
இதனால் தான் அநியாயங்களையும் தீங்கையும் இறைவனே அனுமதிக்கிறான். ஆனால் நான் அவனிடம் கூறியிருக்கிறேன், இறைவா, நீ ஒருபோதும் துன்புற்றதில்லை. நீ எப்பொழுதுமே முழு நிறைவாக இருந்திருக்கிறாய். துன்பம் என்றால் என்னவென்று உனக்கு எவ்வாறு தெரியும்? இருப்பினும் நீ எங்களை இந்த சோதனைகளுக்கு உள்ளாக்கி இருக்கிறாய். அதை செய்வதற்கான உரிமை உனக்கில்லை. அழியும் மனிதர்களாக நாங்கள் பிறப்பதற்கும் துன்புறுவதற்கும் நாங்கள் கேட்கவில்லை. நான் அவனுடன் வாதிடுவதை அவன் பொருட்படுத்துவதில்லை. அவன் மிகவும் பொறுமையானவன். இறைவன் பதிலளிக்கிறான், நீ தொடர்ந்து துன்புற்று கொண்டே இருக்க வேண்டியதில்லை. நான் ஒவ்வொருவருக்கும் தீங்கிற்கு பதிலாக நன்மையை தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திர விருப்பத்தை கொடுத்துள்ளேன். இவ்வாறாக என்னிடம் திரும்ப வந்துவிடலாம். எனவே தீங்கானது நாம் அவனை தேர்ந்தெடுப்போமா அல்லது அவனுடைய கொடைகளையா என காண்பதற்காக இறைவனுடைய ஒரு சோதனை ஆகும். அவன் நம்மை அவனுடைய பிரதிபிம்பத்தில் படைத்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கான சக்தியையும் நமக்கு அளித்தான். ஆனால் நாம் அந்த சக்தியை பயன்படுத்துவதில்லை. இரவில் செயல்புரிவதை நாம் நிறுத்தும் பொழுது நாம் அனைவரும் தெய்வம் போன்று ஆகின்றோம். ஆனால் பகல் நேரத்தில் நாம் அசுரர்கள் ஆகிவிடுகிறோம். நாம் அனைவரும் அல்ல, ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்கள். பகல் நேரத்தில் ஏன் இறைவனுடன் இசைந்து வாழக்கூடாது? அதனால் அப்பொழுது நாம் எந்த அச்சத்தை அறிய மாட்டோம், எந்த தீங்கையும் அறிய மாட்டோம். இதை சொல்வது எளிது, ஆனால் பயிற்சி செய்வது கடினம். தீங்கை நாம் விரும்பாத ஒன்றாக இருக்கும் அதே சமயத்தில் அது நஞ்சாக்கப்பட்ட தேன் போன்று நாவுக்கு இனியதாக இருக்கிறது. உணவு மேசையில் நாம் மிகவும் அதிகமாக உண்பதற்கும் தவறானவற்றை உண்பதற்கும் தூண்டப்படுகிறோம். பின்னர் நாம் இங்கும் அங்குமாக கொழுப்பை பெற துவங்குகிறோம். நமது தவறான செயல்களுக்கான மறுமொழியாக இயற்கை பழி வாங்குகிறது. மேலும் எல்லா நேரத்திலும் நம்மை ஏளனம் செய்வது போல தோன்றுகிறது. உண்மையிலேயே இது ஒரு வேடிக்கையான உலகம். ஆனால் நமது தவறான செயல்களின் பலன்கள் நமக்கு மிகவும் வேடிக்கையாக தோன்றுவதில்லை. அதனால்தான் நான் இறைவனுடன் சண்டையிட்டுக் கொண்டு அவனை கடிந்து கொள்கிறேன். உன்னுடைய குழந்தைகள் ஆளாகி விடுகின்ற இந்த பயங்கரமான சபலங்களையெல்லாம் ஏன் உருவாக்கியுள்ளாய்? நீ ஏன் அவற்றை இவ்வளவு இன்பமுள்ளவையாக ஆக்கியுள்ளாய்? அதுதான் இறைவனின் தந்திரம். நீங்கள் ஒரு மூடனைப் போல நடந்து கொள்ளப் போகிறீர்கள் எனில் நீங்கள் துன்பப்பட தகுதியானவராகிறீர்கள். இறைவன் கூறுகிறான், நான் உன்னை என் பிரதிபிம்பத்தில் படைத்தேன், நீ என்னை போல்தான் நடந்தாக வேண்டும். நான் கூறுகிறேன், ஆனால் இறைவா, அவர்கள் உனது பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறியார். அவனது மறுமொழி, எனது மகான்கள் அவர்களுக்கு சொல்ல முயற்சி செய்கின்றனர். அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என நான் கட்டாயப்படுத்தப் போவதில்லை. ஆனால் நீ ஏன் எங்களை இந்த குழப்பத்தில் ஆழ்த்தினாய்?
நீ மாயை எனும் புதைக்குழியில் ஒருபோதும் இருந்ததில்லை. நீ ஏன் எங்களை இங்கு வைத்தாய்? இந்த இடத்தில் நான் இறைவன் புன்னகைத்து பதில் கூறுகிறான். அது அப்படித்தான். மேலும் அது இருக்க வேண்டியதும் அவ்விதமே. எனவே விஷயம் இதுதான். இவ்வுலகத்தில் பூரணத்துவம் கிடையாது. அதை ஏன் இங்கு தேட வேண்டும்? நீங்கள் ஒரு சிறிய குறுகிய வாழ்வுடைய இன்பத்தை காண நேரலாம். ஆனால் பெரும்பாலும் நீங்கள் துன்பத்தையும் அநியாயத்தையும் காண்பீர்கள். தேகத்தில் ஏதோ ஒன்று தவறாக இருக்கும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வழி கொடுக்கப்பட்டது. ஆனால் புற்றுநோய் வழி வரும் பொழுது அதில் காரணமே இல்லை. துன்புறுகிறவருக்கு அவருடைய வலியிலிருந்து நிவாரணமே இல்லை. மேலும் தான் ஏன் துன்புற வேண்டும் எனவும் அவர் அறியார். பணம் தேவைப்படுபவர்கள் இருக்கின்றனர். அவர்களால் அதை பெற முடிவதில்லை. அதன் தேவை இல்லாதவர்கள் சுலபமாக அதிகம் பெறுகின்றனர். அதிகமாக பெற்றிருப்பவர் இன்னும் அதிகமாக விரும்புகின்றனர். ஒன்றுமே இல்லாதவர்கள் ஒரு சிறிது மட்டுமே விரும்புகின்றனர். ஆனால் அதையும் கூட பெற முடிவதில்லை. இது உண்மை அல்லவா? ஏன் இந்த அநியாயங்கள்? சிலர் ஆரோக்கியமாக உள்ளனர், சிலர் எப்பொழுதும் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். ஆனால் உடல்நலமோ அல்லது உடல்நலக்கேடோ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா அல்லது இல்லையா என்பதை அவசியம் தீர்மானிப்பதில்லை. உங்களுடைய மனநிலைதான் உங்களை மகிழ்ச்சியாகவோ அல்லது வருத்தமாகவோ இருக்க செய்கிறது. பெரும்பாலான நேரம் புனித பிரான்சிஸ் துன்புற்றிருந்தார். இருப்பினும் அவர் நோயுற்றிருந்தவரை குணமாக்கி கொண்டிருந்தார். மேலும் இறை ஆனந்தத்தால் நிறைந்திருந்தார். நீங்கள் இறை சுதந்திரம் அடைந்துவிட்ட பிறகு துன்பம் உங்களுக்கு வேறு அர்த்தத்தை கொடுக்கிறது. ஆனால் நீங்கள் முதலில் அந்த சுதந்திரத்தை அடைய வேண்டும். நீங்கள் ஆசையின்றி செயலாற்றவும் இவ்வுலகில் பற்றின்றி வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஆசைகளாலோ அல்லது பந்த பாசத்தினாலோ சிக்க வைக்கப்பட்ட உடனே உங்களிடம் எல்லா தீங்கும் வந்து கொண்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதனால்தான் கீதை கூறுகிறது. பகவத்கீதை அத்தியாயம் 3 ஸ்லோகம் 22. ஓ அர்ஜுனா, ஆற்ற வேண்டிய நிர்பந்தப்படுத்தும் கடமை ஏதும் எனக்கு கிடையாது. நான் அடைய பெறாதது ஒன்றும் இல்லவே இல்லை. மூ உலகிலும் நான் அடைய பெறுவதற்காக எதுவும் இல்லை. ஆயினும் எல்லா செயல்களும் செயலாற்றப்படுவதில் நான் உணர்வு பூர்வமாக உள்ளேன். முக்தி அடைய விரும்புவோர் இதுபோலவே சேவை மிக்க ஆனந்தம் நிறைந்த பற்றற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும். பெரும்பாலான மக்கள் செல்வத்திற்காக விருப்ப ஆர்வத்துடன் கடினமாக உழைக்கின்றனர். ஆனால் தங்களுடைய வீடு பேற்றுக்காக அவர்கள் ஒரு சிறிது முயற்சி கூட எடுப்பதே இல்லை. நாம் இறைவனை அடைவதற்காக செயலாற்ற வேண்டும். இதை செய்வதற்கான வழி தீமையுடன் ஒத்துழைக்காமல் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என இறைவன் விரும்புகிறானோ அவ்வாறே நடந்து கொள்வதாகும்.
அன்புதான் மாபெரும் வெற்றி கொள்ளும் சக்தி. நம்ப முடியுமா பாருங்கள். போரின் ஓர் ஆயுதமாக மொத்த ஜனத்தொகைக்கும் தொற்ற வைத்து மக்களை தாமதமான ஒரு மரண வேதனையை அனுபவிக்குமாறு செய்கின்ற கிருமிகள் நிரப்பப்பட்ட திரவ வாயுவை விடுவிக்கப் போவதை பற்றி எவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றனர்? மனிதர்களின் மனதிலுள்ள எல்லா வெறுப்பு, அற்பத்தனம், சுயநலம் ஆகியவற்றை அழிக்கக்கூடிய அன்பெனும் ஆயுதத்தை மேம்படுத்துவதற்கு பதிலாக இத்தகைய கொடிய அழிவின் ஆயுதங்களைத்தான் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றனர். போரில் ஒவ்வொரு பக்கமும் போருக்கான காரணம் என மற்றவருடைய செயல்களைத்தான் எப்பொழுதும் குறை கூறுகின்றனர். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வெறும் ஒரு கையினால் மட்டும் நீங்கள் கைதட்ட முடியாது. உங்களுக்கு இரண்டு கைகள் தேவை. உண்மைதான். சில மக்கள் அல்லது நாடுகள் சில சமயங்களில் மற்றவரை விட அதிக தீங்கானவர்களாக இருக்கின்றனர். ஆனால் நல்லவர்களாக இருப்பவர்கள் தீங்கை வெற்றி கொள்ள வேண்டும். தீங்கினால் அல்ல, மாறாக நன்மையினால். நீங்கள் மக்களை நேசிக்க வேண்டும். சில சமயங்களில் அது மிகவும் கடினம் என்பது எனக்கு தெரியும். நான் எனது பகைவர்களை நேசித்திருக்கிறேன். மேலும் நான் எவருக்கும் பகைவனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது என்பதை நான் அறிவேன். ஒரு எண்ணத்தின் மூலம் என்னால் அவர்களை அழிக்க முடியும். ஆனால் நான் அதை ஒருபோதும் செய்ததில்லை. மேலும் நான் அதை ஒருபோதும் செய்யவும் மாட்டேன். இயேசு அந்த சக்தியை பெற்றிருந்தார். அவருடைய பகைவர்கள் சிலுவையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளுமாறு அவரை பரிகாசம் செய்த பொழுது அவர் அதை பயன்படுத்திருக்க முடியும். அவர் கூறினார், நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்ய வேணானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும்? அவர் அன்பினால் வென்றார். சராசரி மனிதன் அறையப்பட்டால் அவன் திரும்ப அறைவான். எனவே இறைவன் ஆன்மீக ரீதியாக பலவீனமாக இருப்பவர்களிடம் தனது தெய்வீக சக்தியை வழங்குவதில்லை. ஏனெனில் அவர்கள் அதை தவறாக பயன்படுத்துவார்கள். மன்னிப்பதற்கான விருப்பமும் சக்தியும் இறைவனுடன் இசைந்திருப்பதனால் வருகின்றன. ஒருமுறை என்னிடம் ஒருவர் கேட்டார், நீங்கள் சுதந்திரமாகவும் எதையும் செய்ய வேண்டிய கட்டாயமும் இல்லாத பொழுது எதற்காக அனைவருக்கும் உதவுகின்ற போராட்டத்தையும் எல்லா பிரச்சனைகளை சமாளிப்பதையும் மேற்கொள்கிறீர்கள்? நான் பதிலளித்தேன், இறைவன் ஏன் அதை செய்கிறான்? இந்த அனைத்து தொல்லை தரும் படைப்பிலிருந்தும் அவன் விடுபட்டிருக்க முடியும் பொழுது இந்த பூவுலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியையும் அவன் தாங்கிக் கொண்டிருக்கிறான். நான் அதை செய்வதற்கு காரணம் அவனுடைய சித்தத்தை பற்றி நான் அறிவேன். மேலும் போதனைகளை ஏற்றுக்கொள்வோரின் வளர்ச்சியை காண்பதிலும் அவர்களது இதயங்களில் அவனுடைய ஆலயத்தை எழுப்ப வல்லவனாக இருப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சியை காண்கிறேன். இந்த உலகில் நேர்மையாக இருப்பவர்களும் உங்களிடமிருந்து எதையேனும் எடுத்துக்கொள்வதற்காக அல்லாமல் உங்களுடைய நட்புக்காகவே நண்பனாக இருக்க விரும்புபவர்களும் எவ்வளவு குறைவாக உள்ளனர். அந்த மெய் ஆன்மாக்கள் மிகவும் மகிழ்ச்சியூட்டக்கூடியவர்கள். எல்லா செல்வங்களையும் விட மிக உயர்ந்தது உண்மையான நட்பாகும். நீங்கள் அனைவருக்கும் ஒரு உண்மையான நண்பனாக இருக்க முடிந்தால் நீங்கள் இறைவனை காண்பீர்கள். நீங்கள் அனைவரையும் உண்மையாக நேசித்தால் நீங்கள் ஒரு தெளிவான கண்ணாடி பாத்திரத்தினூடாக பார்க்கும் பொழுது கண்ணாடிக்குள் உள்ளதை பார்க்க முடிவதைப் போல உங்களால் அவர்களை அறிய முடியும். ஆனால் நீங்கள் இறைவனை நேசித்தாலொழிய, மேலும் இறை அன்புடன் நீங்கள் பிறரை நேசித்தாலொழிய உங்களது அறியும் சக்தி தெளிவற்றது. ஓர் உண்மையான ஆன்மாவிற்காக நான் என் உயிரையே கொடுக்க முடியும். ஒரு உண்மையான ஆன்மாவிற்காக நான் என் உயிரையே கொடுக்க முடியும். ஆனால் உண்மையற்ற ஆன்மாக்களிடமிருந்து நான் விலகி இருக்கிறேன். நான் எவருடனும் ஒருபோதும் நேர்மையற்று இருப்பதில்லை. இதுதான் இவ்வுலகத்தில் நாம் அனைவரும் வாழ்வதற்கான வழி. நாம் அச்சமின்றி உண்மையானவராக மன எழுச்சியூட்டப்படக்கூடியவர்களுடன் மட்டுமன்றி நமக்கு மன எழுச்சி ஊட்டக்கூடியவர்களுடனும் சூழப்பட்டவராக இருக்க வேண்டும். நாம் வலிமையாக இருந்தால் பின்னர் தீயவர்களுக்கு நாம் உதவி செய்ய முடியும். ஆனால் நீங்கள் அதிக வலிமையுள்ளவராக ஆகும் வரை அவர்களுக்கு உதவ முயற்சி செய்ய வேண்டாம். இல்லையெனில் அவர்களுடைய தோழமை உங்களை பலவீனமாக்கிவிடும். பிறரை சீர்படுத்துவதற்கு முயற்சி செய்யும் பலர் அவர்களுடைய தீங்கினால் தொற்றிக் கொள்ளப்பட்டு விடுகிறார்கள். மையுறிஞ்சும் தாளை போன்ற அனைத்தையும் கிரகித்துக் கொள்ளும் மனதை நீங்கள் பெற்றிருந்தால் அந்த மனதை தீய தாக்கங்களிலிருந்து விடுவித்து வைத்திருக்க வேண்டும். எவ்வாறு சிந்திய எண்ணெயுடன் ஊறி தோய்ந்துவிட்ட ஓர் உறிஞ்சும் தாள் இனிமேலும் நீரை உறிஞ்சிக் கொள்ளாதோ, அதுபோல உங்கள் மனம் அது தீங்கு உட்புக முடியாதவாறு ஆகும் வரை முதலில் நற்குணத்தினால் தோய்விக்கப்பட வேண்டும். உங்களுடைய நற்குணத்தில் வலிமையாக இருங்கள். மேலும் பிறருக்கு உதவியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தனக்காகவும் தனது சொந்த குடும்பத்தினருக்காகவும் மட்டுமே அக்கறை எடுத்துக்கொள்ளும் மனிதன் அதிகமான மகிழ்ச்சியை காண மாட்டான். துன்புற்று கொண்டிருக்க நேரும் எவரும் வேறு எவரை பற்றியாவது அவன் எண்ணி பார்க்காவிட்டால் மற்றொருவருக்கு உதவி செய்யும் ஆனந்தத்தை தனக்கே மறுத்து விடுகிறான். அதனால் அவனது சொந்த மகிழ்ச்சி எனும் கோப்பை சிறியதாகவே இருக்கும். எனக்கு செல்வத்தின் பயன் ஒன்றுதான், நன்மை செய்வதற்கும் பிறருக்கு உதவுவதற்கும் நான் அதனை பயன்படுத்துவதற்காகவே தான். தொடரும். ஓம்.